இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு கோவில் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை வட்டத்தில் உள்ள அண்ணா சாலைக்கிலிருந்து ஒரு நூறு அடி தள்ளி இருக்குதுங்க. இங்கே இருக்கிற இந்த விநாயகருக்கு இந்திர விநாயகர்னு பேருங்க. இந்திரன் நிறைய கெட்டதுகளை செஞ்சப்போ அவரை எதிர்த்து விநாயகர் போரிட்டாருங்க. அப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு போரில் விநாயகர் அவர் ஜெயிச்சிட்டாரு. ஸோ இந்திரனை ஜெயிச்சதால் இந்திர விநாயகர் அப்படிங்கிற பேர் இந்த ஒரு விநாயகருக்கு வந்துச்சுங்க. இந்த இந்திர விநாயகரை நீங்கள் கும்பிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து போராட்டங்களும் சகல பிரச்சனைகளும் அனைத்தும் தீருங்க. நீங்கள் இந்த வழியாக வரும்பொழுது இந்த இந்திர விநாயகரை கண்டிப்பாக வழிபட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. இந்த கோவிலுடைய ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் சிலை வச்சுருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. ஏன்னா துல்லியமாக அந்த அளவுக்கு இந்த ஒரு சிலையை இந்த வடிவமைப்பாளர் வடிவமைச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையோட கையில் பாருங்கள், ஒரு ஸ்டார் சிம்பிள் இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க. இந்த விநாயகருடைய சிலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகருடைய வேல் இருக்குதுங்க. எந்த ஒரு விநாயகர் கோவில்லையுமே முருகருடைய வேல் இருந்தது நான் பார்த்ததே இல்லைங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு விநாயகர் கோவிலில் முருகருடைய வேல் இருக்கிறத நான் இதான் முதல் தடவை பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலினுடைய இன்னொரு ஒரு பக்கத்தை அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே முருகருடைய சிலையும் இருக்குதுங்க மேலே. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த கோவிலில் மட்டுமே முருகர் சிலையும் அதே மாதிரி விநாயகர் சிலை இரண்டுமே ஒன்றா இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தெரியுது மக்களே. சரி மக்களே, நம்மளுடைய சேனலில் முழுக்க முழுக்க கோவில்கள் தெய்வங்கள் சம்பந்தமான வீடியோக்களை மட்டுமே பதிவிடுவோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த உங்களை சந்திக்கிறேன்.